சுக்லாம்பரதம் விஷ்ணம் சசிவரணம் சதிபுரசனம் பிரசன்னவரண பிரசத்தியோ விக்ன விநாயகா சாந்தியே. ஓம் சுக்லாம்பரதம் சசிவரணம் சதிபுரசனம் பிரசன்னவரண பிரசத்தியோ விக்ன விநாயகா சாந்தியே. அல்லல் போமன் விளைப்போம் அன்னை வீட்டில் இருந்து தொல்லை போம். அல்லல் போவன் விளைப்போம் அன்னை வீட்டு பிறந்த தொல்லை போம். போகாத தேடப்போம் நல்ல செல்வ கணபதி கைத்தொழுது போற்றி போற்றி.
அப்படியே எடுங்க.
ஐந்து கரத்தனையான முகத்தனை இந்திரையின பிள்ளை போற்றினை நந்தி மகனை நான குழந்தனை உந்திர வைத்து போற்றுகின்றேனே.
எடு எடு எடு. என் ஃபோன் இல்லை, அது உண்டு.
அழகான அமார தேசமெல்லாம் அழகான புரட்டாசி மாதத்திலே அமாவாச பூஜையிலே ஜலகண்டபுரத்திலே இந்த நரிய பற்றி வரவே அமர்ந்திருக்கும் காட்டு முனிய போனோ நீதானையா. உலகமெல்லாம் கொண்டாடி உமையவனே வந்திடுவான். ஓங்காரமா ரூபமானா ஒய்யாரமா நான் அழைக்க
இந்த துடச்சிட்டு அண்ணா வச்சிருக்கு ஹோட்டல் போட்டு தோத்து வச்சுக்கு.
முகமெல்லாம் சிவசிவங்க அயனே. ஆடி வரும் வேலையெல்லாம் துடிக்கிறையா கண்கள் இரண்டும். அம்மா உனக்கு பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம், உனக்கு பாதகம் தண்ட விழுசும் அம்மா. அம்மா உனக்கு பச்சை உனக்கு பாதச்சரமடையும் அம்மா. தாயே உனக்கு முத்து முக்குத்தி ரத்தின விளக்கம் உனக்கு மோகனமாக இலகும் அம்மா. அழகான கோடியம்மா ஆடி வர சக்தியம்மா பச்சை வைடூரியம் மிச்ச உனக்கு பாதச்சிரமடையும் அம்மா. முத்து முக்குத்தி ரத்தின விளக்கம் உனக்கு மோகனா மாலை அழகும் அம்மா. முழுவதும் வைடூரியம் சுவாமிட்ட உனக்கு தாய் அழகும் அம்மா. அம்மா சுத்தமாயிருக்கின்ற காதல் தங்கமுன் பொன்தனம் அம்மா. ஜெகமெல்லாம் பெற்ற முகமெல்லாம் புலவெட்டு ஸ்ரீகாதல் பொற்பினழகும் அத்திவரம் தங்கையம்மா அடி சத்தியே வந்தாயம்மா. என்ன பெத்த மாதாவே என் உயிரே நீதானோ. அழகான கோவில் கொண்ட அம்மாடி ஆடி வரும் என் தாயே உமையவளே.
ஓங்கார சத்தியானா அம்மா, ஓங்கார சத்தியானா ஒய்யாரம்மா புகழம்மானா உன் புகழ பாட வந்த அழியாத பத்தினி அம்மா. காலிலே சலக கட்டி வந்தா என் பொன்னழகி உமையவளே வாரும் அம்மா. செவ்வாட காரியம்மா நீ சென்னாக வட்டமிட்டு ஆற்றங்கர ஓரத்திலே அழகான கங்கக்கர ஓரத்திலே கண் திறந்து பார்த்தவனே அம்மா நீ ஆடி வந்தா அழகான புரட்டாசி மாதத்திலே இந்த அமாவாசை பூஜையிலே அம்மா கொக்கரிச்சி நான் நினைக்க அம்மா கோபம் கொண்டு வந்தாய் அம்மா. பம்பக்காரி உடுக்காரி பவனி வரும் சக்தி அம்மா உமையவளே ஓங்கார சக்தி நீ ஒய்யாரம் ஆடி வந்தா. அடி கல்லாடி உண்மனசங்கரையிலேயே இவ்வளவோ இரும்பாடி உன் மனசு இறங்கி நல்லா வந்திடுமா. மலையாள தேசமெல்லாம் விளையாட வந்திடுமா. மாதாவே மனக்குளிர ஆடி வந்த அடி பெத்தவனே பிள்ளைக்கு சொந்தக்காரி அம்மா கொக்கரிச்சி வந்தனன்னா சிங்க நல்ல மேலே சிரி வருணாக கண்ணி அஞ்சு தல நாகம் கொண்டு ஆடி வரும் சக்தி உமையவழி அம்மா அழியாத பத்தினி ஏழு தல நாகம் கொண்டு அம்மா நீ எழுந்தோடி வந்தால் அம்மா அடி பத்து தல நாகம் கொண்டு அம்மா பவானி வரும் அம்மா பத்து தல நாகம் கொண்டு அம்மா பவானி வரும் காளி அம்மா காட்டுக்கு ராணியே அம்மா தாண்டி சல கட்டி அழகி வாரும் அம்மா மேல நாகம் கொண்டு அம்மா மேலங்காடி வந்தா அம்மா தலா நாகனமோ அம்மா. ஏழு தல நாகம் கொண்டு எங்க கூட அம்மா வாரானே வரம் கொடுக்க வந்திடம்மா நம்மடி வரம் கொடுக்க ஆடாத ஆடி வாரம் அம்மா. ரதமேறி சிறி வரும் நாகக்கண்ணி கொக்கரிச்சி வருபவளே கோழி கடாக கொண்டு ஒளிமுட்ட கண்ணாழகி நீதானே. அம்மா ஒளிமுட்ட கண்ணாழகி கோடாரி பல்லழகி திருத்தன்னழகி சீரதான் அம்மானி ஆடி வந்தான் தாயே அசைந்தாடும் பொன்னாழகி உமையவளே. ஆத்தங்கர ஓரத்தினை அழகாக குடிகொண்டாமா கங்ககர ஓரத்திலே கண் திறந்த பார்த்தவளே அம்மா. அஞ்சு ரெண்டு ஏழு பேரு ஜோடி பிரியாம ஏழு கன்னி பெண்களும் அந்த சப்த மாதாவும் உன்னை கூப்பிட்டு நான் நினைக்க இந்த புரட்டாசி மாத அமாவாசை பூஜையிலே அம்மா அழகாக ஆடி வந்தா. இந்த ஏழை கன்னி பெண்களும் எழுந்தாடி பெண் தெய்வம் அம்மா. அம்மா உன்னையே நான் நினைத்து உலகமெல்லாம் கொண்டாடி ஓடிய வந்திடுவா உன் கார சத்தியம்மா. ஆயிரம் கண்ணுடைய அழகான தேவி அம்மா, பதினாறு கண் படுத்த பத்தினிய வாடியம்மா. ஆயிரம் கண்ணுடைய அழகான பெண் தேரந்தா, பதினாறு கண் பீடுத்த பத்தினியே நீதான் அம்மா. உலகமெல்லாம் கொண்டாடி, உலகமெல்லாம் கொண்டாடி, உரநெல்ல கத்திடுவா உன் புகழ பாட வந்த சொல்வாக்கு தப்பாது அவர் கொடுத்த தங்க வாக்கு, சொல்வாக்கு தப்பாது அவர் கொடுத்த தங்க வாக்கு.
மாரியம்மா, நீ சென்னாகும் வந்தம்மா. மஞ்சள் நல்ல பூலகத்தில் மலையாடி வந்திடம்மா. மங்களக்காரியே மாறி வாழிய, உலகக்காரியே அருளிய வாழியே. பம்பையில பிறந்தவனே பவனி வரும் சத்தியம்மா, உடுக்கையில பிறந்தவனே உமையவளே மாரியம்மா. தீராத வினைகள் எல்லாம் தீட்டி வைக்கும் தேவியம்மா, போகாத இடமெல்லாம் பொண்ணு அழகி வந்திடம்மா. புருஷன் நல்ல கோபுரமாக வந்தோமே, புருஷன் நல்ல கோபுரமாக வந்தோமே, தொட்டதெல்லாம் துலகமாக வந்தோமே. ஓகே கண்டிருக்கு அருமையில் முடிமையிலே கட்டு கட்டு எட்டு முட்டு எட்டு திக்கும் பாலகரும் திக்கெல்லாம் நின்ற சக்தி கண்ணபுர நாயகியே காத்தே வந்து காத்திடலாம். அடி அதான்
நான் வந்து.
இல்ல.